A V Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம். அற்புதமான தாந்திரிக பரிகாரங்களை கற்றுக்கொள்ளவும். உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் எந்திரங்கள் மூலம் உடனடி தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். கிஷோர்ஜி, அம்பத்தூர், சென்னை. தொலைபேசி எண்கள் nine five triple six five four five eight two.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு நினைத்தது நிறைவேற தீப வழிபாடு. இந்த பரிகாரம் தடைகளை அகற்றி நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஒரு தீப வழிபாடு. இது எப்படி செய்யணும், எந்த நாளில் செய்யணும், அதற்கு உண்டான விளக்கம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு. இதற்கு தேவையான பொருட்கள்: பெரிய அகல் விளக்கு ஒன்று, ஜீவ சமாதியில், அதாவது உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஊரில் இருக்கக்கூடிய சித்தரோட ஜீவ சமாதியில் வைத்து வழிபாடு செய்த ஒரு மஞ்சள் வண்ண காடா துணி, ஒரு மனைப்பலகை, பசுமாட்டு நெய்யாக இருந்தால் மிகவும் சிறப்பு. இப்போ நல்லெண்ணெயும் நெய்யும் சரிபகுதி கலந்து வச்சுக்கோங்க. அரை லிட்டர் நல்லெண்ணெய் எடுத்தீங்கன்னா அரை லிட்டர் நெய், மொத்தம் நமக்கு ஒரு லிட்ரு. இந்த இரண்டும் கலந்த கலவை வேண்டும். வெண்கடுகு, கட்டி சாம்பிராணி இவற்றால் தூபம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் வண்ண சார்ட் பேப்பர், ஒரு அட்டை, மஞ்சள் வண்ண அட்டை, பச்சை வண்ண பேனா, இவற்றையெல்லாம் முதல்லே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூஜையை அமாவாசை அன்று தொடங்கலாம் அல்லது வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று தொடங்க வேண்டும். அதிகாலை நேரத்தில் செய்வது சிறப்பு. இந்த பூஜையை ஒன்பது நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்த பின் சூரியனை வணங்க வேண்டும். சூரிய காயத்ரி மந்திரம் ஒன்பது முறை சொல்லி வழிபாடு செய்வது சிறப்பு. அந்த மந்திரம் சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஓம் பாஸ்கராய வித்மகே மகா தேஜாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத் எனும் மந்திரம் சொல்லலாம், அல்லது தமிழில் காயத்ரி மந்திரம் சொல்லலாம். சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய் எனும் மந்திரத்தை ஒன்பது முறை உச்சரித்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். மஞ்சள் வண்ண அட்டையில் சிவப்பு வண்ண பேனாவால் நிறைவேற வேண்டிய கோரிக்கையை எழுத வேண்டும். உங்களுக்கு பத்து கோரிக்கைகள் இருக்கும், அதையெல்லாம் எழுதி வைக்க வேண்டாம். ஒரு கோரிக்கையை மட்டுமே எழுதுங்க. இப்போ திருமணம் நடக்கணும் அப்படின்னா திருமணம் நடைபெற வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை மட்டுமே எழுதணும்.
அதாவது இப்போ நீங்கள் ஜாதகத்தில் பார்த்துருப்பீங்க, திருமண தடைகள் இருக்கும், குலதெய்வம் தெரியாதவங்க இருப்பாங்க சில பேர், கடன் பிரச்சனைகள் இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கும், வேலை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இதை மட்டுமே, ஒரு கோரிக்கையை மட்டுமே எழுதி வைக்க வேண்டும். முதலில் பூஜை அறையில் மனைப்பலகையை வைத்து அதன் மீது ஒரு பெரிய அகலில் அகல் விளக்கு வைங்க. சித்தர் ஜீவ சமாதியில் வைத்து பூஜித்த அந்த மஞ்சள் வண்ண காடா துணியை திரியாக அந்த விளக்கில் போடணும். இரண்டு சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இரண்டையும் இணைத்து ஒரு திரியாக செஞ்சு அதில் வைக்கணும். இந்த நல்லெண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருப்பீங்கள்ல, அதைய அந்த அகல் விளக்கு முழுவதும் ஊற்றி நிரப்ப வேண்டும். இந்த தீபம் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். அந்த தீபத்தின் முன்பு நீங்கள் ஒரு தர்பை பாயை போட்டு அது மேலே உட்காருங்க. இல்லைன்னா ஒரு துணி விரிப்பு மீது அமர்ந்து இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த வழிபாடு செய்வதற்கு முன்பு உங்களது இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கி உங்களது முன்னோர்களின் ஆசீர்வாதம் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளவும். எனது தடைகள் அனைத்தும் விலகி எனது குடும்பத்தில் எப்பொழுதும் நன்மை நடக்க வேண்டும். நான் நினைத்துள்ள இந்த கோரிக்கை விரைவில் நிறைவேற வேண்டும் என தீப ஒளியை பார்த்து மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். வழிபாட்டின் போது ஏற்றி வைக்கும் தீபம் ஒன்பது நாட்கள் அணையாமல் பாதுகாக்க வேண்டும். தொடர்ந்து ஒன்பது நாட்கள் இந்த, அதாவது நீங்கள் ஒரு சீட்டு எழுதி வச்சுருக்கீங்கல்ல, அந்த மஞ்சள் வண்ண அட்டையில் சிவப்பு வண்ண பேனாவில் எழுதிய கோரிக்கையை மட்டும் அந்த விளக்கு ஒளியின் முன்பு அமர்ந்து படித்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். இப்போ திருமண தடைகள் இருக்குது அப்படின்னா, எனக்கு நல்ல குடும்பத்தில் பெண் வேண்டும் என ஒரு கோரிக்கையை மட்டும் வச்சு வலியுறுத்துங்க. அதிகமான கோரிக்கைகள்லாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறாது. அதனால் ஒரு கோரிக்கையை மட்டும் வச்சு இந்த தீபத்திற்கு முன்பு அமர்ந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களது கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும், தடைகள் அகலும். இந்த வழிபாடு காலை மாலை இரு வேளையும் தொடர்ந்து செய்து வர வேண்டும். ஒன்பது நாட்கள் தொடர்ந்து செய்து வர வேண்டும்.
வழிபாட்டின் போது தீபம் அணையாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஒருவேளை கவனக்குறைவால் தீபம் அணைந்துவிட்டால் மீண்டும் ஒன்பது நாட்கள் தொடர்ந்து செய்து வர வேண்டும். இந்த வழிபாடு செய்யும் பொழுது உங்களது தடைகள் அகன்று நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. இது போன்ற எளிய தாந்திரிக பரிகாரங்கள் வரும் மூன்றாம் தேதி மூன்று பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று சென்னை அம்பத்தூரில் தாந்திரிக பயிற்சி வகுப்பு நடைபெறும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பச்சை குன்றின் மணி வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு கிஷோர்ஜி, அம்பத்தூர், சென்னை ஐம்பத்தி மூன்று. தொலைபேசி எண்கள் nine five triple six five four five eight two.